நம்ம வேலை செய்யக்கூடாது, நமக்கு வருமானம் வரணும், அதான் எல்லாரும் நோக்கம்.
வரணும். ஓ
சரியான முறைக்கு ஆக லோவாக நீங்கள் கோஸ்ட்டை போட்டு பார்த்தாலும் ஒரு விவசாயிக்கு எழுபது லட்சத்துலேருந்து எண்பது லட்சம் ரூபா எட்டு மாதத்துக்குள்ளே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உண்மையிலேயே அமுத கரைசல் தான், அமுதம் தானே அது தாவரத்துக்கு.
இவைகள் எங்களோட நண்பர்கள். இவைகள் தான் எங்களுக்காக இரவு பகலாக இருபத்தி நாலு மணித்தியாலும் உழைப்பினோம்.
இப்போ இன்றைய அறுவடையில் ஒரு நூறு கிலோவுக்கு மேலே எதிர்பார்க்கலாம்.
இயற்கையான இலகுலைகளை பச்சையத்தோட குடுக்கல நல்ல நியூட்ரிஷன் உள்ள வேர்மி கம்போஸ்டாக எங்களுக்கு கிடைக்குது.
அடுத்து இதுக்கான இடுபொருட்கள் எதுவுமே நம்ம என்ன செய்யலை, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யவோ டொலரை கொடுத்து வாங்கவோ இல்லை.
ஆஹா ஆ வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா kilinochchi மாவட்டத்தில் வட்டக்கட்சியில் வந்து கல்மடு பிரதேசத்தில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த செலவில் வந்து நவீன முறையில் செய்கிற ஒரு இயற்கையான மிளகாய் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். எனக்கு பக்கத்தில் ரெண்டு அண்ணாக்கள் நிற்கிறோம். அண்ணாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேராதனை பல்கலைக்கழகத்தில் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்து நீங்கள் என்னத்துக்காக வந்து வந்து இப்படி ஒரு விவசாயம் செய்யணும்னு உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
இயற்கை விவசாயத்துக்கு ஆர்வம் வந்தது நாங்கள் நஞ்சற்ற உணவுகளை அடுத்த பரம்பரை கொடுக்கணும்.
ஆஹா
அடுத்தது இழந்து போகிற அந்த மண், அதாவது உயிரற்று போகிற அந்த மண்ணை உயிர்ப்பிச்சு அடுத்த ஜெனரேஷனுக்கு உயிருள்ள மண்ணை கொடுக்கணும்ன்ற நோக்கத்துக்கான தான் இயற்கை விவசாயத்துக்கு வந்திருக்கிறோம். இன்ஜினியரிங் ஃபீல்டில் பத்து வருஷம் இருந்துட்டு ஆக ஈஸியாக, அதாவது செலவு குறைஞ்ச வகையில் இலகுவாக செய்யக்கூடியதுன்னு பார்த்து சஸ்டைனபிள் தேடிட்டு வந்துட்டேன் எனக்கு விவசாயம் செய்யலாம்ன்ற ஒரு ஆர்வம் வந்துச்சு.
ஆமாம். ஆஹா ஆர்வம் வந்தது.
ஆனால் ஆரம்பத்தில் எட்டு மாதத்தில் முதல் அஞ்சு ஆறு மாதம் நிறைய ஃபெயிலியர்ஸ், அதாவது யாரும் செய்யாத ஒரு வேலையை தானே நம்ம இடத்துக்கு செய்ய போகிறோம்.
ஆஹா செய்கிறீங்க. ஆமாம்.
இப்போ இதே திட்டத்தை இன்னும் நூற்றி அறுபது செய்கிறாங்க, ஆனால் நூற்றி ஐம்பத்தெட்டு பேரும் என்னது கெமிக்கலை யூஸ் பண்ணி தான் செய்கிறாங்க.
ஆஹா ஆஹா
நாங்கள் இயற்கையிலே இதை செய்கிறோம். நீங்கள் இதை விவசாயத்தை செய்யணுமா இருந்தால் நான் உங்களுக்கு எப்படி வழங்கப்படுத்தணும்னா இதில் எவ்வளோ லாபம் கிடைக்கும், இவ்வளோ தானே உங்களுக்கு ஆள் ஆள் கூலி இல்லை, ஆட்களை தேட தேவையில்லை, இது இந்த இந்த மெத்தட்டை பாவிச்சா நீங்கள் ஒரு ஆளே இதை செஞ்சிடலாமன்ற அந்த விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்தேன்னு சொன்னால் நீங்கள் இதை செஞ்சிருவீங்க.
ஆமாம் ஆமாம். ஆஹா
அடுத்து இதுக்கான இடுபொருட்கள் எதுவுமே நம்ம என்ன செய்யலை, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யவோ டொலரை கொடுத்து வாங்கவோ இல்லை.
ஆஹா ஆ இல்லை,
நம்மளோட வீட்டில் இருக்கிற மாடு கொடுக்குற சாணியும் வளர்ச்சி நீங்கள் காண்ற அந்த பச்சையத்தில் இருக்கிற நியூ நைட்ரஜனையும் எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்கிறோம், நத்திங் ஃப்ரம் அவுட் சைட், எதுவுமே வெளியிலேருந்து எடுக்கிறது இல்லை, எல்லாமே உள்ளுக்கு இருந்து தான் நம்ம எடுக்கிறோம், இன் ஹவுஸ்.
எடுக்க இல்லை, உள்ளுக்கு இருந்தா. இதுக்கு எப்படியான பசலையில் என்ன பாவிக்கிறீங்க?
இதுக்கு நாங்கள் இந்த திண்ம பசலையாக, அதாவது பசலையாக கொடுக்குறது மண்புழு உரம் மாத்திரம்தான்.
ஆ ஆஹா
நமக்காக இப்போ நம்ம வேலை செய்யக்கூடாது, நமக்கு வருமானம் வரணும், அதான் எல்லாரும் நோக்கம்.
வரணும். ஆமாம் ஆமாம்.
மண்புழு நமக்காக தினமும் வேலை செஞ்சு நமக்கு அந்த உரத்தை தரும்.
வேலை செய்யும்.
அந்த உரத்தை கொண்டு நம்ம என்ன செய்கிறோம், அதுக்கு கொடுக்க வேண்டியது என்னன்னு சொன்னால் மாட்டு சாணமும் குறிப்பிட்ட என்னென்ன சத்து தேவையோ அது சத்துக்களுக்குரிய அந்த இலைகளை கொடுத்துட்டோம்டா நாற்பத்தஞ்சு நாள் அதை என்ன செஞ்சிடும், மண்புழு உரம் தரும்.
சரி. ஆ ஆ
மண்புழு உரம் அதை நார்மலாக இங்கிலீஷில் சொல்லுவாங்க கிங் ஆஃப் ஃபர்டிலைசர், அதாவது உரங்களின் அரசனன்னு சொல்லி.
ஆ அரசன்.
ஆனால் இது நம்மளோட மக்களுக்கு இன்னும் போய் சேரலை.
சரி. இல்லை.
ஆனால் இந்த வன்னியிலேயே கூடுதலான ப்ரொடக்ஷன் செய்கிறது நாங்கள் தான். அந்த அந்த ஃபார்ம் எங்கள்கிட்ட இருக்குதுங்க.
ஆ
அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் கிலோ செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இப்போ எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஆ ரைட்.
மண்புழு உரம் சாதாரணமாக இப்போ ரிட்டைலுக்கு இருநூற்றம்பது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சுக்குள்ளே எடுக்கலாம்.
ஆ
நீங்கள் மற்ற நார்மல் கம்போஸ்ட்டை விட டென் டைம்ஸ் பத்து மடங்கு பெறுமதியானது, அதாவது என்ன ஊட்டச்சத்து உள்ளது.
ஊட்டச்சத்து உள்ளது.
அதே நேரம் அந்த போடுற அளவும் கொஞ்சமாக தான் நீங்கள் போடணும். அதான் நிறைய கொண்டு வந்து லொரி பிடிச்சி அப்படி போடுறதுக்கு இல்லை.
கொஞ்சமாக போடணும். ஆஹா.
ஒரு மிளகா கண்டுக்கு தன் வாழ்நாள் எட்டு மாதத்துக்கும் ஒரு கிலோ விட குறைய தான் மண்புழு உரம் தேவை.
ஆ
அதாவது நூற்றி ஐம்பது ரூபாயில இந்த கண்டை முழுமையாக ஊட்டச்சத்தை கொடுத்துடலாம். அதாவது இதுக்கு நாங்கள் இன்னும் சில கரைசல்களை யூஸ் பண்ணுறோம்.
ஆ
நாங்கள் இந்தியாவிலிருந்து நம்மாழ்வாரன்னு சொல்ல இயற்கை வி இயற்கை விவசாயத்தின் முன்னோடி அவர்கிட்டேருந்து சில கரைசல்களை கற்றுக்கொண்டோம்.
ஆமாம். ஆ
நாங்கள் பாமையன் ஐயா வந்த டைமில் இங்கே ப்ரோக்ராமுகளுக்கு போயிட்டு அது என்னென்னு சொன்னால் சாண கரைசல், அமிர்த கரைசல், அடுத்தது பஞ்சகாவியான்னு சொல்கிற கரைசல், அடுத்தது பூத்தலை தூண்டுற ஊக்கியலாக பயன்படுத்துகிற அமுத கரைசல் போன்ற கரைசல்களை நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
ஆ ஆ ம். அண்ணா, இந்த மிளகாய் கன்றுகள் வந்து நார்மலாக நாட்டு இனமா அல்லது ஹைபிரிட் இனமா?
இது எங்களுக்கு இந்த அக்ரிகல்ச்சர் செக்டர் மாடர்னைசேஷன் ப்ரொஜெக்டில் அவங்க கொடுத்த ஹைப்ரிட் எம்ஐசிஹெச் ஒன் எஃப் ஒன்னு சொல்கிற அந்த இனம், ஹைப்ரிட் இனம்.
ஆஹா, ஹைபிரிட் இனம். ஆஹா. இதுக்கு வந்து அந்த இலை சுருட்டல் நோயல் அப்படியான அந்த கூடுதலாக மிளகாய்க்கு நான் கேள்விப்பட்டது வந்து ஃபுல்லாக வந்து சில இடங்களில் பார்த்தால் இல்லை எல்லாம் சுருண்டு அப்படியே இதாட்டு போய் நிற்கும். இதுக்கு அப்படி ஒன்றுமே வேறே இல்லையே, என்ன செய்து வச்சுக்கிறீங்க நீங்கள்?
இதுக்கு நாங்கள் இந்த இந்த கண்டுகளுக்கு இது வந்தது, இதுக்கு வரையில, அதாவது எல்லா கண்டுகளுக்கும் நோய்கள் வரும்.
ஆமாம்.
அதாவது நாங்கள் இயற்கை விவசாயம் செய்கிறதுல ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்கிறது என்னன்னு சொன்னால், வருமுன் காப்போம் தானே இதுக்கு முக்கியமான விஷயம்.
ஆ முக்கியமான விஷயம். ஆ
அதாவது தொடர்ச்சியாக ஒரு ஒரு குழந்தையை பராமரிக்கிற மாதிரி நாலஞ்சு நாளைக்கு ஒருக்கா அவங்களுக்குரிய கரைசல்களை கொடுத்துட்டே இருப்போம்.
கொடுத்து கொண்டே இருக்கணும்
அந்த கரைசல் எதுவுமே செலவு கூடினது இல்லை, மிக செலவு குறைந்தது.
எல்லாம். ஆஹா.
ஆனால் நம்மளோட ஹியூமன் எஃபர்ட் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும்.
ஆ
அதுவும் அந்த பெரிய அளவில் இல்லை. அதாவது இந்த கண்டுகள் அந்த வளர்ச்சியை காணக்குள்ள ஒரு விவசாயியாக உங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷம் நீங்கள் அடிக்கிற அந்த மருந்துக்கு செலவழிக்கிற நேரத்தை விட பெருமதி இல்லை.
ஆமாம், உண்மையிலேயே தான்.
அதான் இந்த கண்டுகள் எதுலேயுமே வரையில் என்னன்னு சொன்னால், நாங்கள் நாலு நாளைக்கு ஒருக்கா இந்த வேப்பங்கொட்டை கரைசல் கொரியன் மெத்தடில் யூஸ் பண்ணுற ஒரு ஜடம் வெட்டிங் ஏஜென்ட்னு சொல்கிறது.
ஆ
அதாவது சவுக் சவுக்காரம் செய்யக்கூடிய அந்த கெமிக்கல்லேருந்து உருவாக்குற ஒரு வெட்டிங் ஏஜென்ட்.
ஆஹா.
அதை அடித்து விட்டால் இந்த என்னன்னு சொன்னால் அந்த இதில் வார மைட்ஸ், அதாவது தாக்கம் செலுத்துகிற அந்த பூச்சிகளோட ஆக்டிவிட்டிஸ் அப்படி நிப்பாட்டிடும், மேலே கோட் பண்ணிடும்.
ஆ நின்றுடும்,
அப்போ அதால் அவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னா அதுக்கு அங்கே அவங்களோட செயற்பாடு இருக்காது.
இருக்காது.
அடுத்தது இதுக்கு நாங்கள் பஞ்சகாவியா பஞ்சகாவியா எல்லாமாக தொழிற்படும், ஊட்டமாகவும் தொழிற்படும், பூச்சி விரட்டியாகவும் தொழிற்படும்.
ஆமாம் ஆமாம்
அடுத்தது மண்புழு உரத்திலிருந்து வர ஒரு வகையான வேர்மி டீ என்று சொல்கிறது.
ஆமாம் ஆமாம். அந்த
அந்தந்த டீ அந்த தண்ணி எடுத்து ஒன்றுக்கு பத்து, அதாவது ஒரு லிட்டர் போட்டோம்னா பத்து லிட்டருக்கு தண்ணியை கலந்து அதை அடித்தாலும் அதுவும் ஒரு வகையான பூச்சி விரட்டியாக தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
பூச்சி விரட்டியாக தான் இருக்குது.
ஓ
இப்போ சாதாரணமாக இந்த மிளகாய் கன்றுகள் நட்டு எவ்வளவு காலம் அண்ணா?
இது இப்போ பத்து கிழமை, அதாவது ரெண்டரை மாதம்.
ரெண்டரை மாதம்
இன்றைக்கு நாங்கள் மூணாவது அறுவடை செய்ய போகிறோம்.
செய்ய போகிறீங்க. இப்போ நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கிறேன் இந்த நவீன முறை விவசாயத்தில் வந்து பொலித்தீன் பேக் போட்டு செய்திருப்பீங்கன்னா, நீங்கள் என்ன காரணத்துக்காக இதுக்கு வந்து பொலித்தீன் பேக் பாவிக்கல?
பொலித்தீன் பேக் பாவிக்கிறது சம்மந்தமாக நான் நிறைய வாசித்து பார்த்தேன் நான்.
ஆஹா.
அதில் என்னென்னு சொன்னால் ரெப்பிட் டெம்பரேச்சர் வேரியேஷன், அதாவது விரைவாக வெப்பநிலை மாறுற ஒரு சூழல் ஒன்று இருக்குது.
சூழல் ஒன்று.
அப்போ அந்த ரெப்பிட் வேரியேஷனை தடுக்கிறதுக்காக நாங்கள் ஷீட்டை நிப்பாட்டிட்டு, ஆனால் ஷீட் என்ன வேலையை செய்யுமோ, பிளாஸ்டிக் ஷீட் எந்த வேலையை செய்யுமோ அதை செய்யக்கூடிய ஒரு ஒரு மெத்தட்டை யூஸ் பண்ணுறோம். என்னது நம்மளோட வைக்கோல், காய்ந்த வைக்கோல், அடுத்தது இலைச்சருகுகள், அதுகளை போட்டு நாங்கள் மூடாக்கு பண்ணி விடுறோம்.
ஆஹா ஆ மூட
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க இதை போடுறது பொலித்தீன் ஷீட்டை போடுறதுல நோக்கம் புல் வரக்கூடாதுன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்களுக்கு கண்கூடாக காணலாம், இந்த பாத்தி எதுலேயுமே புல்லுகள் இல்லை.
புல்லுகள் இல்லை.
அப்போ நாங்கள் இயற்கை முறையில் என்ன செய்கிறோம், அந்த புல்லை கட்டுப்படுத்திட்டோம். அடுத்தது
என்னென்ன என்னென்ன கட்டுப்படுத்தி வச்சுக்கிறீங்க? உமி போட்டிருக்கிறீங்க என்ன?
உமி போட்டிக்கிறோம். இங்கே இதில் கட் கறிக்கின உமியை போட்டு விட்டோம்னு சொன்னால் அந்த புல்லுகளுக்குரிய சூரிய ஒளி கிடைக்காம அது என்ன செய்யும்.
ரைட் ரைட் தடுக்கப்பட்டது,
அடுத்தது இந்த உமியில் இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது, இந்த தண்ணி ஆவியாகிறதை தடுக்கும், அடுத்து தண்ணியை பிடிச்சி வச்சுக்கொள்ளும்.
தடுக்கும், பிடிச்சி வச்சுக்கொள்ளும்.
அப்போ கண்டுக்கு தேவையான நேரத்தில் தண்ணியை கொடுத்துக்கும். செவ்வந்தின்றது இயற்கையிலேயே பூச்சி விரட்டியாக செயற்படக்கூடிய ஒரு மரம். அதாவது இந்த வாசத்துக்கு இந்த நோம்பலை இது வரக்குள்ளே இதை இப்படி கசக்கி விட்டிங்க, இந்த இலைகளை இப்படி கசக்கி விட்டிங்கன்னா இது நமக்கு நல்ல வாசமாக இருந்தாலும் பூச்சிகளுக்கு இது கூடாத வாசம்.
இந்த வாசத்துக்கு இல்லாமல் போகும் நம்ம. ம் நல்ல வாசம் வரும். அஞ்சு பயங்க. ஆஹா
அப்போ இந்த இந்த மரங்களை நீங்கள் வச்சிருக்கும் போது அது என்ன ஒரு உயிர் வேலியாக தொழிற்படும். இதுக்குள்ளுக்கும் செவ்வ செவ்வந்தி.
செவந்தி ஏன்னா ஆனால் அதோட நல்ல நிறைய காயல் எல்லாம் இருக்குது அண்ணா.
இது இந்த மூணாவது அறுவடை, அதாவது முதலாவது அறுவடையில் நாங்கள் மொத்தமாகவே நாலு கிலோ தான் எடுத்தோம்.
ஆஹா முதலாவது.
ரெண்டாவது அறுவடையில் அதாவது ஒரு ஒரு மரத்தில் ஒரு காய் தான் காய்க்கும், ஒரு காய் ரெண்டு காய்.
ஆ ஆ
ஆனால் ரெண்டாவது அறுவடை முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ மூணாவது அறுவடை.
ஆ
இனி இதே பீக்கில் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு இதே பீக்கில் போகும். அதாவது ஒரு ஒரு கண்டில் முந்நூறு கிராம் நானூறு கிராம் எடுக்கக்கூடிய மாதிரி.
ஆஹா
இப்போ இந்த கண்டுகளை பார்த்தீங்கன்னா இந்த இந்த மிளகாயில் உடைச்சி உடைங்க, உண்டு உடைச்சி அந்த வெயிட்டை பாருங்கள், நல்ல வெயிட் வெட்டி கொடுத்திக்கும்.
ஆமாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த எவ்வளோ பெரிய மிளகாய் வந்துருக்குதுண்டு. நல்ல பாரமாயம் இருக்குது, வெயிட்டாயம் இருக்குது.
இப்போ இந்த கண்டுகள் எல்லாம் இப்போ இதில் சில கண்டுகள் இந்த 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 கண்டு கழிஞ்சிக்குதானே, அதாவது மிளகாயிர பாரத்தால் இந்த கண்டு வளைஞ்சு நிற்கிது.
ஆ வளைஞ்சு நிற்குதானே, இங்கே வெளிப்பக்கம் வந்துட்டுது, இஞ்சால சாஞ்சிட்டுது.
ஆனால் அந்த மரத்தை பாருங்கள் சாஞ்சிட்டுது. அப்போ இந்த சாஞ்சா ஏ மல்ச்சிங் ஷீட் போட்டுருந்தால் அதை டேமேஜ் அதை டேமேஜை இது ரிப்பேர் பண்ணுறது பெரிய கஷ்டம்.
ஓ
ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் சும்மா மண் அணைச்சி விட்டால் விஷயம் முடிஞ்சுது.
விஷயம் முடிஞ்சுதானே.
அதாவது நம்மளோட ஒவ்வொரு கண்டா நம்ம என்ன செய்யலாம், இண்டிவிஜுவலாக ட்ரீட் பண்ணலாம்.
ரைட் ரைட் ட்ரீட் பண்ணலாம்.
இப்போ இன்றைய அறுவடை இதில் ஒரு நூறு கிலோவுக்கு மேலே எதிர்பார்க்கலாம்.
நூறு கிலோவுக்கு மேலே எதிர்பார்க்கலாம் இன்றைக்கு.
என்ன ஓ இதே பீக்கில் இன்னும் ரெண்டு மாதத்துக்கு இதில் இந்த அறுவடை கிடைக்கும்.
ஆஹா
இதில் இன்னும் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் என்னன்னு சொன்னால், விவசாயிகளுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால் அவங்களுக்குரிய கெமிக்கலுக்குரிய விலையும் பசலிட விலையும் மாறுறதில்லை பெரிய அளவில்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் ப்ரொடக்ட், அதாவது அவங்களோட உற்பத்தியில விலை என்ன செய்யும், ஆயிரத்துலேருந்து நூறுக்கு வரும்.
மாறிக்கொண்டிருக்கும். அதுதான் அதான் சில நேரம் நூறுரூவாய் விற்கும் மிளகாய், சில நேரம் அஞ்சூறு.
இப்போ நூறுரூவா நூ நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா ஹோல்சேலுக்கு போகுது.
அதுதான் அதான் இப்போ
அப்போ இந்த விலையை சமாளிக்கிறதுக்கு அவங்க அதே கெமிக்கலையும் யூரியாவையும் வாங்கி போட்டாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, விவசாயத்தில் நஷ்டம் என்று சொல்ல தவிர வேறு எதையும் சொல்ல மாட்டாங்க.
நஷ்டம்தான் வரும்,
ஆனால் நாங்கள் செய்கிற இந்த விவசாயத்தில் மார்க்கெட்டுக்கு என்ன விலை போனாலும் எனக்கு மார்க்கெட்டுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா வீட்டில் உள்ள ஆட்களுக்கு பயந்து கொடுத்துட்டு போயிடுவோம் நாங்கள். நட்டம் பண்ணுறது இல்லை இல்லை.
நட்டம்ன்றது வராது. பார்த்தீங்களா அந்த மிளகாக்கெல்லாம் எவ்வளோ சாஞ்சிட்டுதுண்டு.
அதில் கண்டுட பாரத்துக்கு காயிட பாரத்துக்கு கண்டு சாஞ்சிக்குது.
ம் அண்ணா இதுக்கு தண்ணி என்ன மாதிரி வரும்? நீங்கள் சொட்டு நீர் பாசனம் தான்.
தண்ணி இது அந்த சொட்டு நீர் பாசனம், இந்த ட்ரிப் இரிகேஷன் சொல்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இதில் ரெண்டு நன்மை இருக்குது.
ஆ
ஒன்று, இந்த தண்ணி சொட்டா போகிறதால மேல் பரப்பில் சர்ஃபேஸ் வாட்டர் ஒன்று கிடையாது.
ஆ ஆஹா
அதால் இந்த வெப்பநிலைக்கு ஆவியாகிற தன்மை இல்லை. விழுற ஒவ்வொரு சொட்டு நீரும் உள்ளுக்கு அகத்துறிஞ்சப்பட்டு வேருக்கே கிடைச்சிரும்.
வேருக்கே போயிடும் என்ன?
அடுத்தது இது குறிப்பிட்ட நேரத்துக்கு போட்டு, அதாவது நார்மலாக மோட்டரை யூஸ் பண்ணுறாலும் இந்த முழு பாத்திக்கும் போகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் தான் நீங்கள் கரண்ட்டை யூஸ் பண்ணணும்.
ஆமாம். ஆ இந்த இதுக்கு இவ்வளவுக்கும்
ஓ, அதாவது இந்த இந்த ப்ரெஷரில் என்ன இப்படி
இந்த சிந்தி கொண்டு இருக்குது. ஆ இதில் வந்து பதினஞ்சு நிமிஷம் போட்டால் காணும்.
பதினஞ்சு நிமிஷம் போட்டால் அந்த பாத்திக்குரிய முழு இதுவும் கிடைச்சிரும்.
Right right. ஓ அண்ணா இதுக்குள்ளே இப்போ சாதாரணமாக எவ்வளோ இதுக்குள்ளே மிளகா கன்று இருக்கு?
அதால்
எத்தனை ஏக்கர் காணி இது? ரெண்டு பரப்பா?
இது அரை கால் ஏக்கர்னு சொல்லலாம். கால் ஏக்கரோட கொஞ்சம் குறவு.
காலை கொஞ்சம் குறைவு.
ஆனால் நாங்கள் இது நார்மலாகவே அரை ஏக்கரில் பன்னெண்டாயிரம் கண்டு செய்யலாம்.
ஓ பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம் செய்கிறதுக்கும் இதே மூவாயிரம் நாலாயிரம் செய்கிறதுக்கு முடியும். அதே டைமும் அதே நேரமும் தான் உங்களுக்கு, அதே அதே எஃபர்ட்டும் தான் உங்களுக்கு தேவைப்படும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நாங்கள் இது என்னென்னு சொன்னால் இயற்கையில் செய்கிறத நாங்கள் ஏற்கனவே இருநூறு கண்டுக்கு செஞ்சு பார்த்துட்டு இப்போ ஒரு மூவாயிரம் கண்டுக்கு செஞ்சுக்கிறோம்.
ஆஹா மூவாயிரம் சரிங்க.
இதே புரோட்டோ மாடல் வந்து நாங்கள் எங்களோட அஞ்சு ஏக்கர் காணியில் பன்னெண்டாயிரம் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆஹா பன்னெண்டாயிரம் சரி.
அப்போ இதில் வெற்றியை கண்டு இப்போ நார்மலாக ஒரு ஒரு என்னது ஒரு ட்ரையல் ஒன்று செய்யும்போது எடுத்த எடுத்த உடனே அது போகக்கூடாதுக்கான அது மூவாயிரம் கண்டை போட்டிக்கிறோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனால் உங்களுக்கே பார்க்கலும் அது, அதாவது இதில் நாங்கள் ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிக்கிறோம் என்று சொல்லலாம்.
உண்மையிலேயே தான் வெற்றி அடைஞ்சு. இப்போ கூடுதலாக நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து என்ன சொல்ல வாரீங்கள்? இயற்கையான பசல மருந்துகளை பாவிக்கிறதால வந்து நல்ல ஒரு லாபம் ஒன்று எடுக்கலாம்னு சொல்ல வாரீங்களா?
ஓ, இதில் நமக்கு பொருளாதார லாபம் பல மடங்கு இருக்குது.
ஆமாம்
அதாவது நார்மலாக ஒரு கெமிக்கல் விவசாயி அவருக்கு சுகாதாரம், அந்த கெமிக்கல் அடிக்கும்போது மாஸ்க்கை போட்டுக்கொண்டு, அடுத்தது தவறுதல், அன்னைக்கு கூட ஒரு ஆள் இருந்தார், எண்ணெய் அடிச்சிட்டு வந்து தவறுதல் ஒரு பலகாரத்தை சாப்பிட்டார், ஹாஸ்பிட்டலாக கொண்டு வச்சது, கையை கழுவ மறந்துட்டு.
ஆமாம். ஆ
ஆனால் இந்த விவசாயத்தில் நீங்கள் எது ஒரு மாஸ்க்கை கூட நாங்கள் போட மாட்டோம். நாங்கள் அடிக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் ஓப்பன் என்வாயன்மெண்ட்டில், அதாவது இதெல்லாம் சாணியும் கோமியமும் வெறும் தண்ணி தண்ணியில் பயன்படுத்துகிறோம்.
போட மாட்டோம்.
அதாவது இதெல்லாமே இயற்கையில் கிடைக்கிற பொருட்கள் என்னத்தால் இதில் சுகாதார பாதிப்பு விவசாயிகளுக்கு இல்லை, இதை நுகர்ற ஆட்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை.
ரைட். ம்
நார்மலாக இப்போ நம்மளோட மார்க்கெட்டில் கிடைக்கிற பூச்சி விரட்டிகளுக்கு ஹார்வெஸ்டிங் இன்டர்வல், அதாவது இன்றைக்கு அடித்தா எத்தனை நாளை போகிறோம் இது ஆஞ்சா மக்களுக்கு ஆரோக்கியமாக கிடைக்குமென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலு நாள் பன்னெண்டு நாள் பத்து நாள் அடிக்குது.
ஆமாம்.
ஆனால் நாங்கள் அடிக்கிற பூச்சி விரட்டிகள் இன்றைக்கு அடிச்சுட்டு இன்றைக்கே ஆஞ்சிட்டு கழுவிட்டு கொடுக்கலாம்.
கழுவிட்டு கொடுக்கலாம்.
இப்போ நான் இது ஏற்கனவே இந்த விவசாயத்தை செஞ்சுட்டு இந்த மகளுக்கு அவடத்துக்கே பிச்சு கழுவிட்டு கொடுத்து காட்டினேன். அதாவது நான் இந்த கல்முனையில் செய்யும்போது இது நம்ப நீங்கள் நம்பணும், எந்த சொந்த பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேன் இதை.
ஆ அதானே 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 கொண்டு போகலாம்.
அப்படி என்றால் தான் இதை நான் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறது நேர்மை.
நேர்மை அது சரியோ.
ஆகவே அதை நான் விவசாயிகளை சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், இது ஒரு தொழிலாக இப்போ விவசாயிகளை கடவுளாக பார்க்குறவங்க மீக்கிறாங்க.
உண்மையிலே தானோ.
அப்போ விவசாயிகள் உணவு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த கொடுக்குற உணவை நீங்கள் ஒரு ஆரோக்கியமான உணவை மக்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னால் என்ன செய்வோம் மனுஷனா, நீங்கள் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்துக்கு வந்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துக்கு வந்தால் டிலே ஆகும், அதாவது அறுவடை கிடைக்கிறதுக்கு நேரமாகும்னு சொல்லி அவனோட உள்ளத்தில் பதியப்பட்டிருக்குது.
ம் இயற்கை விவசாயம் செய்ய
அது பிழையான தகவல்.
பாதிக்கப்பட்டிருக்குது.
அதாவது இதே விவசாயத்தை கெமிக்கலை செய்கிறவங்களுக்கு நிகராக அதை விட சிறந்த முறையில் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
உண்மையிலே தான் செய்திருக்கலாம்,
ஆகவே ஆக குறைஞ்ச விலையில், அல்ட்ரா லோ காஸ்ட்னு சொல்கிற ஆக குறைஞ்ச விலையில் அதை விட நல்ல ஈல்டு எடுத்து மார்க்கெட்டில் என்ன ஃப்ளக்சுவேஷன், அதாவது விலையில் என்ன மாற்றம் ஏற்பட்டாலும் அதை ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு விவசாயத்தை நாங்கள் செய்கிறோம்.
லாபத்தோட கொடுக்கலாம் செய்கிறோம்.
ஆக விவசாயிகளுக்கு நான் சொல்கிறேன், இதில் இது நாங்கள் செய்கிற எந்த மெத்தட் இதெல்லாம் நாங்களும் இன்டர்நெட்டில் ஃப்ரீயாக தேடி படித்து கொண்டதும் சில இடத்துல போய் கோர்ஸ் செஞ்சதும் தான்.
ஆ
இதை கொடுக்குறதுக்கு எங்களுக்கு எந்த ஹெசிடேஷன், எந்த கூச்சமும் இல்லை.
ஆ
இதை முழுமையாக அந்த அறிவை உங்களுக்கு தாரதுக்கு நாங்கள் தயாராகிக்கிறோம்.
உண்மையிலேயே தானே.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் இங்கே செய்கிறது லோ காஸ்ட் ஆகுறதுக்கு இன்னொரு முக்கியமான வழி என்னன்னு சொன்னால், பெரிய அளவில் உழவுக்கு செலவாகுது. டீசலுக்கும் உழவு இயந்திரங்களை பிடிக்கிறதுக்கும் டிஸ்கை கொண்டு போட்டு அடிக்கிறதுக்கும் பெரிய அளவில் செலவாகுது. ஆனால் இங்கே நாங்கள் செய்கிறது ரீஜெனரேட்டிவ், அதாவது மண் தன்னைத்தானே வளப்படுத்தி கொள்கிற ஒரு முறை.
ஆஹா
இந்த பாத்தியை நாங்கள் மெனுவலாக தான் செஞ்சுக்கிறோம், ஆக்களை போட்டு.
ஆ ரெண்டு பக்கம்.
ஓ இந்த இந்த பாத்தியிலேருந்து நாங்கள் இந்த கண்டை பிடிங்கினோம்டா நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்னு சொன்னால் க்ரோப் ரொட்டேஷன் செய்ய மாட்டோம்.
ஆ
அதாவது இன்னொரு கண்டை வச்சுட்டு அதுலேருந்து இன்னொரு கண்டு அது இல்லை, அந்த க்ரோப் ரொட்டேஷன் செய்ய மாட்டோம்.
ஆ
நாங்கள் இதுக்கு என்ன செய்கிறோம்னா குறைஞ்ச செலவில் ஒரு ஏக்கருக்கு இருநூற்றி நாற்பது ரூபா இருநூற்றம்பது ரூபா செலவில் நுண்ணுயிர்களை கொடுத்து இதை என்ன செய்கிறோம், அந்த ரீஜெனரேட்டிவ் இந்த இந்த சோயிலுக்குரிய அவ்வளோ அமெண்ட்மெண்டையும் இதில் இந்த இந்த கண்டுகள் எடுத்து அத்தனையும் திருப்பி கொடுத்துருவோம். இப்போ
ஆ இந்த கண்டை பிடுங்கி போட்டு திருப்பி மேலே இதுக்கு மேலே போடுவீங்க அதை.
நுண்ணுயிர்களை கொடுப்போம். நுண்ணுயிர் கரைசலை கொடுத்தோம்னு சொன்னால் அது என்ன செய்யும், இந்த இந்த பாத்தி அப்படியே திருப்பி மூலாயிரும்.
ஆ
அடுத்தது இங்கே களைகள் விளையிறது குறவு. ஆனால் களைகள் வந்தாலும் அந்த களைகளை எங்களை பாமியன் ஐயா சொல்கிற மாதிரி களைகள் இறைவன் நமக்கு கொடுத்த கொடைன்னு சொல்லுவார்.
ஆ ஆ
ஏன்னா அந்த களைகள் நம்மளோட மண்ணில் இருக்கிற ஊட்டச்சத்தை எடுத்து வளர்ந்திக்குது.
ஓ
அப்போ அந்த ஊட்டச்சத்தை நம்ம திருப்பி அதுலேருந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
எப்படின்னா ஒரு பெரலில் போட்டு, அரவாசிக்கு பெரலில் போட்டு தண்ணியை போட்டு அதில் கோமியத்தை ஊற்றி வச்சுட்டோம்னா இருபத்தொரு நாளில் அந்த ப என்ன அதில் ஊட்டச்சத்தெல்லாம் நமக்கு வந்துடும்.
ஆ வந்துடும்.
அப்போ அதை திருப்பி நம்ம அப்ளை பண்ணுவோம். இப்போ மிளகாய்க்குரிய ஊட்டச்சத்து தேவைன்னு சொன்னால் இந்த மிளகாய் பிடுங்குற மிளகாய் கண்டுகளிக்கு தானே, இதில் அறுவடையில் முடிஞ்சதுக்கு பிறகு கிடைக்கிற கண்டுகள் என்ன செய்வோம், எடுத்து ஒரு பரலில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சிருவோம்.
ஆமாம் ஆமாம். ம்
அப்போ மி ஸ்பெசிஃபிக்காக அதாவது குறிப்பிட்ட மிளகாய் எடுத்து அவ்வளோ ஊட்டச்சத்தையும் என்ன செய்வோம், நம்ம தண்ணிக்குள்ளே எடுத்துட்டு மீண்டும் இதுக்கு கொடுத்துருவோம்.
மீண்டும் இது கொடுப்போம்.
அப்போ இது என்னது ரொட்டேஷன். இதைத்தான் காடு இயற்கை முறையில் விவசாயம் செய்யுது.
ஆ தொடர்ந்து வந்து இதில் செய்து கொண்டே இருக்கலாம், ஒரே பயிரையே திருப்பி செய்து கொண்டே இருக்கலாம்.
இதில் திருப்பி ஒரே பயிரை திருப்பி செஞ்சு கொண்டிக்கலாம். இதுக்கு நல்ல ஒரு ஆதாரம் என்னன்னு சொன்னால், நாங்கள் இங்கே வவுனியாவில் நவ்வின்ற இடத்துல செஞ்சு நாங்கள் அது ஃபெஸ்ட்டுக்கு ஒரு ட்ரையல் ஒன்று செஞ்சேன்.
ஆஹா ஆ
அந்த இடத்துல திருப்பி மீண்டும் மிளகா தான் போட்டிக்கிறோம். அதே அறுவடை ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் செஞ்சு கொண்டிருக்கிறார்.
ஆ அது வரையாது.
அதே அதில் க்ரோப் ரொட்டேஷனை நாங்கள் எதுவுமே செய்யலை.
இப்போ சாதாரணமான உங்களுக்கு வந்து இவ்வளவும் செய்கிறதுக்கு உங்களுக்கு இந்த சொட்டு நீர் பாசனத்தோட சுற்றி வேலி அடைச்சி இவ்வளவும் செய்கிறதுக்கு வந்து இப்போ சாதாரணமாக எவ்வளோ காசு முடிஞ்சிருக்கும்?
இப்போ இது இந்த சொட்டு நீர் பாசனம் இந்த இந்த இது முழுக்க எங்களுக்கு அக்ரிகல்ச்சர் செக்டர் மாடர்னைசேஷனாக கிடைச்சது இந்த நெட் எல்லாம்.
ஆ ஆஹா ஆ ஓகே.
இது அவங்க சொல்கிறது அரை ஏக்கருக்குரிய சாமான்ட பெறுமதி ஒரு ஒரு மில்லியன் பத்து லட்சம் ரூபாயோட சாமான்.
பொருள் பொருள் ஆ ஆ ஓ வண்டியில்
இப்போ அது நாங்கள் காசு கொடுத்து வாங்கல. ஆனால் அது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். அது நீங்கள் செஞ்சால் கூட காலாகாலமாக பாவிக்கலாம்.
ஓ ஒருக்கா தான், அதுக்கு பிறகு காலகாலமாக பாவிக்கலாம் பாவிக்கலாம்.
அடுத்தது அரை ஏக்கர் ஃபார்ம் செஞ்சால் சரியான முறைக்கு ஆக லோவாக நீங்கள் கோஸ்ட்டை போட்டு பார்த்தாலும் ஒரு விவசாயிக்கு எழுபது லட்சத்துலேருந்து எண்பது லட்சம் ரூபா எட்டு மாதத்துக்குள்ளே கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆ லாபம் வரும்.
ஓ லாபம் வரும். அப்போ இதில் பத்து லட்சம் செலவழிக்கிறதுல ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை.
ஓ பிற உண்மைதான்.
ஆனால் எங்களுக்கு இது ஃப்ரீயாக கிடைச்சதால எங்களுக்கு செலவானது இந்த இந்த பாத்தி அடிக்கிறதுக்குரிய செலவும் அதில் மொத்தமாக எங்களுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு லட்சம் ரூபா இது வரைக்கும் இனிஷியல் கோர்ஸ் கையால் கோர்ஸ் போனது.
ஆமாம். ஆஹா ஆ உங்களோட உங்களோட கை கா கை காசு ரெண்டு லட்சம்
மோட்டார் வாங்கினதுலேருந்து இதை இந்த செட்டப்பை செய்கிறதுக்கு எங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபா போயிட்டு எங்களோட கரைசல்களுக்கு மாத்தைக்கு எங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா போகாது.
ரெண்டு லட்சம் தான். ஐயாயிரம் போகாது. அதாவது இதுக்குரிய பசல மருந்துகளுக்கு.
அப்போ எட்டு மாதம் எங்களுக்கு நாப் நாற்பது ஐம்பதினாயிரம் ரூபா கூட போகாது எங்களுக்கு. இந்த
ஆனால் உங்களுக்கு வந்து இதில் வந்து எவ்வளவு அறுவடை செய்யலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ நார்மலாகவே நாங்கள் ஒரு கண்டுலேருந்து ரெண்டு நாலு கிலோ மேக்ஸிமம் அறுவடை எடுக்கலாம்.
ஆஹா
அப்போ நாங்கள் நாலு கிலோ எடுத்தால் கூட மூவாயிரம் கண்டில் பன்னெண்டாயிரம் கிலோ எடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி அதை விட குறைஞ்சா கூட நாங்கள் ஒரு எட்டாயிரம் எடுத்தாலும் எங்களோட கோஸ்ட்டையும் கவர் பண்ணிக்கொண்டு எங்களோட இனிஷியல் பைலட் ப்ராஜெக்ட் என்ன செய்கிறோம் நாங்கள் வெற்றி அடைஞ்சு இதில் வந்து அந்த திருப்தி ஒன்று இருக்குது.
அதுதான் அதுதான் வெற்றி அடைஞ்சு திருப்தி இருக்கும் இல்லையோ?
இதிலிருந்து இப்போ நாங்கள் அடுத்த மாடலுக்கு ஸ்கேலிங் அப்பு போயிட்டோம். அடுத்த பன்னெண்டாயிரம் செய்ய போகிறோம் நாங்கள்.
அது சரியோ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது நாங்கள் இந்த இடத்துல முக்கியமாக பயன்படுத்துகிற கரைசல்கள், அடுத்தது இயற்கை உரம், ஊக்கிகள் எல்லாமே இடத்துக்கு இருக்குது. அதாவது இவ்வளவு தான் நாங்கள் யூஸ் பண்ணுற இந்த அந்த மரத்தை இவ்வளோ ஆரோக்கியமாகவும் இவ்வளோ காயோடையும் வச்சுக்கொள்றதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற இது திரவங்கள் முக்கியமாக இவ்வளோ தான். இது என்னென்னு சொன்னால் நாங்கள் ஜடம் வெட்டிங் ஏஜென்ட்னு சொல்கிறது. அதாவது இந்த பொட்டாசியம் ஹைட்ரோக்சைடை கொண்டு நாங்கள் எண்ணெய் ஒரு தொள்ளாயிரம் மில்லி லிட்டர் எண்ணெயை வச்சு அஞ்சு லிட்டர் இந்த ஜடம் வெட்டிங் ஏஜென்ட் செய்யலும். இந்த வெட்டிங் ஏஜென்ட்டை நாங்கள் பூச்சி நாசினியாக பயன்படுத்தினாலும் இதை வீட்டில் டிஷ் வாஷருக்கும் நம்மளோட உடுப்பு கழுவுறதுக்கும் பாவிக்கக்கூடிய ஒரு திரவம் தானே இது. ஆகவே இவ்வளோ ஆரோக்கியமான நம்மளோட கையில் யூஸ் பண்ணி பாவிக்கக்கூடிய ஒரு திரவத்தை தான் நாங்கள் என்ன செய்கிறோம், பூச்சி விரட்டியாக இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். அடுத்தது இந்த இயற்கையில் நாங்கள் சல்ஃபரை சோடியம் ஹைட்ரோக்சைடில் கரைச்செடுத்த ஒரு ஜடம் சல்ஃபர்னு சொல்கிறோம். இதுக்கு எந்த ஒரு பூச்சியுமே இது நாங்கள் பதினாறு லிட்டர் டேங்குக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறது முப்பது மில்லி மட்டும்தான் இதில். அப்போ இதில் செலவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதைத்தான் நாங்கள் சொல்கிறது அல்ட்ரா லோ கோஸ்ட்னு சொல்லி. இதுக்கு அடுத்தது இயற்கையில் நீங்கள் புங்கெண்ணெய் இந்த காலத்தில் தெரிஞ்ச யாரும் இருப்பாங்களான்னு தெரியறதுக்கும் இல்லை. இது வேப்பெண்ணெய், அடுத்தது இது புங்கெண்ணெய். இது ஜஃப்னாவில் போயிட்டு எடுத்து கொண்டு வந்தேன் நான். இந்த எண்ணெய்கள் இந்த எண்ணெய்களில் மனத்துக்கு பூச்சிகளுக்கு என்ன செய்யலை, விருப்பம் இல்லை. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த எண்ணெய்களில் மனம் வரக்குள்ள அங்கே இருந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த எண்ணெய்கள் நம்ம இயற்கையாகவே நம்மளோட தேவைக்கு யூஸ் பண்ணுறதால இதால் எந்த பாதிப்பும் இல்லை. இது காய்களுக்கோ அல்லது நம்மளோட தயாரிப்புகளுக்கோ எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்தது இதில் ஒரு சின்ன ஸ்மெல் கொஞ்சம் கூடுதல் தான். இது வேப்பங்கொட்டை கரைசல்னு சொல்கிறது. அப்போ இந்த கரைசல் வேப்பம் விதை, வேப்பம் விதையை டபிள்யூடிசி வேஸ்ட் டீகம்போசரில் போட்டு எடுத்த ஒரு கரைசல் உண்டு இது. அடுத்தது எல்லாருக்கும் பொதுவாக இயற்கை விவசாயம் சம்மந்தமாக தேடினவங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு கரைசல் தான் இந்த பஞ்சகாவியான்னு சொல்கிறது. மாட்டின் அஞ்சு ப்ராடக்ட், அதாவது பால், தயிர், நெய், மோ எல்லாத்தையும் வச்சு செஞ்ச ஒரு பஞ்சகாவியான்றது. இது பதினாறு லிட்டர் டேங்குக்கு இருநூறு மில்லி தான் யூஸ் பண்ணணும். இது ஊக்கியாகவும் தொழிற்படும், பசலையாகவும் தொழிற்படும், நுண்ணுயிர்களுக்கு நுண்ணுயிர்களை வச்சு கொள்ளக்கூடிய ஒரு ஒரு ஊடகமாகவும் தொழிற்படும். அடுத்தது இந்த இந்த ஸ்மெல்லை பாருங்கண்ணா. இது வெறும் அதாவது பழைய மீன் மீன் கழிவுகளை கொண்டு செஞ்ச ஒரு, எந்த அளவுக்கு மீன் கழிவை போடுறோமோ அந்த அளவுக்கு அதுக்கு சர்க்கரையை போடணும். போட்டு அறுபது நாளை வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் தேர்ந்த வாசம் வரும். இது என்ன சொல்கிறதுன்னா இது புரோட்டீன், அதாவது இந்த விலங்கு புரதம். இது அடிச்சிங்கன்னு சொன்னால் பூத்தலை தூண்டும், காய்களை உதிராம வச்சுக்கொள்ளும், அந்த உறுதியை மரங்களில் உள்ள ப்ரொடக்டை உறுதியாக வச்சுக்கொள்ளும். அடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீணாக கறிக்கு பற்ற வைக்கிற உமி. இதை சிங்களத்தில் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகிக்குது இப்போ இயற்கை விவசாயத்தில், கரதாயன்னு சொல்லுவாங்க. அதாவது பேர்ன் ரைஸ் ஹஸ்க். இதில் நன்மை என்னன்னு சொன்னால் இதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் என்ன செய்வாங்க, தண்ணியை பிடிச்சி வச்சுக்கொள்ளும். அடுத்தது இது இதை மேலே போட்டிங்கன்னு சொன்னால் புல்லோட களை வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் இது. அடுத்தது இதை இதை சொல்கிறது பொட்டாஸ் மொபிலைசேஷன் சொல்லி. இப்போ நார்மலாக ஒரு கண்டு நீட்டுக்கே நெடு எடுத்துக்கே போகுது, காய்க்கையில் பூக்கையிலன்னு சொன்னால் இதை போட்டால் என்ன செய்யும், அதாவது காய்ப்பசலைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு சமனானதான் இது. அதாவது பொட்டாஸ் மொபிலைஸ் பண்ண, அதை பொட்டாசியத்தை என்ன செய்யும் அந்த இடத்துல கொண்டு வந்து அந்த காய்களை இது பண்ணும். அடுத்தது விவசாயத்தில் பச்சை சாணத்தை, இதில் எந்த ஹெசிடேஷனும் கிடையாது. நம்ம ஆக்கள் எல்லாம் என்னது கோ கோலம் தெளிக்கிறதுக்கு பாவிக்கிறது தானே இந்த இதுன்றது. ஆகவே இந்த பச்சை சாணத்தை இயற்கை விவசாயத்தில் பச்சை சாணமாக பயன்படுத்துறதுக்கு ஒரு கரைசல் ஒன்று இருக்குது. அதை சொல்கிறது உண்மையாக அதில் பேர் அமுத கரைசல். உண்மையிலே அமுத கரைசல் தான், அமுதம் தானே அது தாவரத்துக்கு. இந்த கரைசலை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளில் இது தயாராகிடும். எப்படின்னா ஒரு கிலோ சாணி, அஞ்சூறு மில்லி லிட்டர் கோமியம் மாட்டு மூத்திரம், அதோட இருநூறு இருநூறு கிராம் சர்க்கரை போட்டு ஆறு லிட்டர் நாலரை லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னு சொன்னால் அதில் அந்த நுண்ணுயிர் தட்டொண்டு வரும் ஒரு ரெண்டு மூணு இன்ச்சுக்கு. நுண்ணுயிர்கள் எல்லாம் என்ன செய்யணும்னா அந்த சர்க்கரையை உணவாக உட்கொண்டு பல மடங்காக பெருகிடும். அப்போ அதை என்ன செய்யணும்னா பதினாலு லிட்டர் டேங்குக்கு ஒன்றரை லிட்டர் இந்த கரைசல் எடுத்து அடித்த மனுஷன்னா இது இந்த ச உணவு உணவு தேவைக்கு இன்சுலின் போடுற மாதிரி, அதாவது சேலைன் போடுற மாதிரி அடுத்த நாள் என்ன செஞ்சிடும், இதில் தாக்கத்தை தாவரங்களை காட்டும், பச்சையத்தை கூட்டி ஒளித்தொகுப்பு அதிகரிக்க செய்யும், தாவரங்களை வளர்ச்சியை மிக வேகமாக்கும். அதாவது இந்த இந்த கரைசல் எதுக்குமே உங்களுக்கு வழங்கியிருக்கு. இந்த கரைசலை நான் சொன்ன எதுக்குமே பெரிய அளவில் டொலரோ அல்லது டிரான்ஸ்போர்ட்டேஷனோ வெளியிலேருந்து கொண்டு வரதுக்குரிய செலவோ இல்லை. அதாவது க்ரீன் எல்லாமே பச்சையம், அதாவது நமக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வச்சு இந்த இடத்துல என்ன செய்கிறோம், நாங்கள் இலக்கரைசல்கள் செய்கிறோம் சில இலைகளை வச்சு. அப்போ எல்லாமே நமக்கு நம்மளோட சூழலில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை வச்சு தான் நம்ம இதை செய்கிறோம். ஆகவே இதில் எப்படி நீங்கள் செலவை குறைக்கிறீங்கன்னு கேட்டால் இதுகள் தான் அதுக்குரிய வழிகள்.
எங்களோட மிளகாய் தோட்டத்தில் நாங்கள் உரமாக பயன்படுத்துறது மண்புழு உரம் மாத்திரம்தான். அப்போ அந்த மண்புழு உரத்தை நாங்கள் இந்த இடத்துல தானே என்ன செய்கிறோம், பெரிய அளவில் செய்கிறோம். வன்னியிலேயே ஆக கூடுதலாக மண்புழு உரம் மாற்றி உற்பத்தி செய்கிற ஒரு இடமாகவும் இந்த இடம் தான் இருக்குது. இது சம்மந்தமாக இதோட என்னோட பார்ட்னர், இதில் ஓனர் அண்டன் அண்ணா இது சம்மந்தமாக உங்கள்கிட்ட சொல்லுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆண்டனி ராஜ், கல்மடு நகரில் இருக்கிறேன். நான் வேர்மி கம்போஸ்ட் செய்கிறேன். இது வந்து இயற்கை பசலை, இயற்கை கழிவுகளை பசலையாக்கி மதிப்பீட்டம் செய்து பசலையாக்கி இதை நாங்கள் வேர்மி கம்போஸ்ட் ம என்று சொல்கிறது. இதில் வந்து பதினாறு வகையான நுண் ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு பதினாறு அடி நீளமும் நாலு அடி அகலமும் ஒரு ரெண்டு அடி உயரமும் இருந்துன்னு சொன்னால் நீங்கள் சிம்பிளாக ஐம்பதாயிரம் ரூபா ஒரு மாதம் உழைக்கலாம். இதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது. காசு உழைக்கிறதுக்கு சின்ன வழி. உங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியது என் காட்டில் செய்து காட்டுறோம் என்னன்னு சொல்லி சொன்னால், இதில் வந்து எங்களுக்கு நாங்கள் உழைக்கிற எங்காட்டில் எங்களுக்கு உழைக்கிற நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கு பேர் தான் வேம் வேம்ஸ்ன்னு சொல்கிறது. அவர்கள் வந்து நிறைய பேர் எங்கள்கிட்ட இருக்கணும். இவையெல்லாம் ரெட் வேம்ஸ்ன்னு சொல்கிறது.
ஃபுல்லாக புழு தானே,
ஃபுல்லாக புழு தான். இவைகள் எங்களோட நண்பர்கள். இவர்கள் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலமும் எங்களுக்கு உழைச்சி தர்ற நண்பர்கள். நாங்கள் நித்திர கொண்டாலும் எங்களுக்காக வேலை செய்கிற நண்பர்கள். இவர்கள உழைப்பு எப்படின்னு சொன்னால், இரவு பகலாக இவியல் ஒரு அடிக்குள்ளே உயரம் போவினோம். இரவு பகலாக சாப்பிட்டு மேலே கா அவியல்ற எச்சத்தை போட்டுட்டு கீழே போயிடணும். அப்போ இது தான் எங்களுக்கு மண்புழு உரம் என்று சொல்கிறது. மண்புழு உரம் என்று சொல்கிறது இதைத்தான்.
மேலாலே எடுக்கிறதானே.
ஓ, மேலால் எடுக்கிற அவியல்ற போட்ட எச்சம் தான் இது. இதுதான் மண்புழு உரம் என்று சொல்கிறது. இதில் வந்து நாங்கள் வந்து என்னத்தை பாவிக்கிறோம்னு சொன்னால், மாட்டுச்சாணம், கிளிசரியாயில், காட்டு சூரியகாந்தி, வாழையில், எருக்கில, பூவரசையில், தேக்கில், இதோட எல்லாத்தையும் சேர்த்து தூள் தூள் ஆக்கி போட்டு அதுக்கு அது சாப்பாட்டுக்கு உணவாக கொடுக்கக்குள்ள அவைகள் விரைவாக அதை சாப்பிட்டு பச்சையத்தை எங்களுக்கு தருவினம். அதாவது இயற்கையான இலகுலைகளை பச்சையத்தோட கொடுக்கக்குள்ள நல்ல நியூட்ரிஷன் உள்ள வேர்மி கம்போஸ்டாக எங்களுக்கு கிடைக்குது. நாங்கள் நினச்சிக்கொள்கிறது இயற்கை பசலை எங்களுக்கு நின்று தான் வேலை செய்ய மாட்டோம். ஆனால் இது இரசாயனத்துக்கு பதிலாக மாற்றீடாக உடனடியாக அது அகத்துறிஞ்சி ஈல்ட வேகமாக எங்களுக்கு தந்துடும். நீங்கள் நம்ம மண்புழு உரம் செய்யக்க நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமானது வந்து எங்களுக்கு சவாலாக இருக்கிறது எறும்பு. இப்போ எறும்புக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்னா, இந்த தொட்டிக்குள்ளே ஒரு மேலே ஒரு கான் மாதிரி ஒன்று வைப்போம். அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி விட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த எறும்பு உள்ளே போகாது. அப்போ சின்ன சின்ன யுக்திகளை நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் சிம்பிளாக ஜெயிக்கலாம்.
ஆனால் சாதாரணமாக வந்து இந்த இயற்கை உரம் தயாரிக்கிறதுக்கு வந்து, அதாவது மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ காலம் பிடிக்கும்?
நாற்பத்தஞ்சு நாள்
நாற்பத்தி அஞ்சு நாள் பிடிக்கும். இதுக்குரிய செலவுகள் என்ன மாதிரி?
நீங்கள் ஒரு செலவுகள் வந்து என்னென்னு சொல்ல, நீங்கள் உங்களோட எல்லாம் கழிவாக தானே நீங்கள் பா செய்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் உங்களுக்கு முடிய போகுது.
ஆமாம், முடியும்.
ஆனால் ஒரு ஆயிரத்தி இருநூறு கிலோ உங்களுக்கு இதை நீங்கள் கொடுப்பீங்களா இருந்தால் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு கிலோ கிலோ கொடுப்பீங்களா இருந்தால் ஆயிரம் கிலோ நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணலாம்.
ஆ,
சா சாதாரணமாக ஒரு இருநூறு அல்ல முந்நூறு வீதம் தான் அது சாப்பிட்டது எங்களுக்கு எச்சமாக வராது. மச்சம் ஒரு மிச்சம் எல்லாம் எச்சமாக வரப்போகுது.
மிச்சமெல்லாம் அப்படியே பசலையாக வரும்,
அப்போ நீங்கள் பத்து ரூபா நீங்கள் செலவழித்து நீங்கள் செய்வீங்களா இருந்தால் உங்களுக்கு அதில் பெறுமதி வந்து எண்ணூறு மடங்கு வச்சு நீங்கள் ஹோல்சேல் வியாபாரிக்கு ஃபார்மருக்கு கொடுக்கலாம். ஆனால் வெளியில் இதில் மார்க்கெட் வந்து ஒரு கிலோ நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா.
கொடுக்கலாம்.
நாங்கள் கொடுக்க போகிறது ஒரு தொண்ணூறுரூவா
தொண்ணூறுரூவா நீங்கள் அதாவது கொடுக்குறது வந்து தொண்ணூறுரூவாய்க்கு.
தொண்ணூறுரூவா
அந்த அவ்வளோ உங்களுக்கு தொண்ணூறுரூவா எண்பது ரூபா லாபம் இருக்குது.
எண்பது ரூபா லாபம் இருக்குது. இதான் ம கழிவுகளுக்கான ஒரு தொழில்நுட்பம், மதிப்பேற்றம் செய்கிற ஒரு தொழில்நுட்பம். அப்போ இதை நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியாமல் இதை நாங்கள் செயற்கை பசலையில் வாங்கி அதில் நாங்கள் கேன்சர், டயபெட்டிக் இப்படியா வருத்தங்களை நாங்கள் கொண்டு போகாமல் இயற்கை பசலை கூடாக நாங்கள் இப்போ நான் பயிற்சி பாடசாலைகளுக்கு கொடுத்து கமக்கராக்களுக்கு கொடுத்ததில் ரெண்டு பேர் இம்ப்ரெஸ் ஆகி இப்போ இயற்கை பயிற்சி மிளகான்றதில் அவையில் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு நிற்கணும். இப்போ இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. ரெண்டும் சிவில் இன்ஜினியர்ஸ்.
ஆ,
அப்போ இந்த இந்த இன்ஜினியர்ஸ் எங்களை இயற்கையை கொண்டு வந்ததில் எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. ஆனால் என்ன சொன்னால் கான்செப்ட் தான் எங்களோட தற்சார்பு பொருளாதாரத்துக்கு இது ஒரு தேவையான ஒன்று.
உண்மையிலேயே தான்.
ஓ இப்போ நீங்கள் இப்படி காபஸ் பண்ணி போட்டு இதை எப்படி இந்த மண்புழு உரத்தை தனியாக்கணும்னு சொல்லிச்சுன்னா முதல் அதில் மேலே போட்ட எச்சங்களை ஒரு பக்கத்தில் கூட்டி குமிச்சு விடணும். கூட்டி குமிச்சு விட்டுட்டு அது அதில் ரெண்டு நாள் தண்ணி இறைக்காமல் தெளிக்காமல் விடைக்குள்ள அந்த எச்சம் எங்களுக்கு கீழே புழுக்கள் போயிட்டு மேலே அந்த எச்சம் வரும். அதில் புழுவும் இதுவும் சேர்ந்து இருக்கும். அதை நாங்கள் வந்து தனியாக வேறாக்குறதுக்கு இப்படி ஒரு அரிதட்டு இருக்குது. இதில் போட்டுட்டு இதை இதில் அரிக்கல எங்களுக்கு புழு வேறாகவும் எச்சம் வேறாகவும் வரும்.
இயற்கை விவசாயம் தான் நமக்குரிய மாற்றீடு, நம்மளோட பொருளாதாரத்துக்குரிய மாற்றீடு. ஆகவே எல்லோரும் இயற்கை விவசாயத்துக்கு வரணும். அதை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மாடலாக காட்டும் வரைக்கும் தான் நாங்கள் வெயிட் பண்ணினோம். அதுக்கு எங்களுக்கு உதவி செய்கிற எங்களோட VANNI VLOG அண்ணாக்கும் எங்கள் thanks, ரொம்ப நன்றிகள்.